Very good morning to all. So நம்ம எப்படின்னா SRB, so state recruitment bureau மூலியமாக ரிட்டன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய முடிவுகள் அப்படின்றது நமக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் ப்ளஸ் எந்த இடத்துல இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எங்கே சென்டர், எத்தனை மணிக்கு நீங்கள் அரைவ் ஆகணும் அப்படின்றத வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அஃபிஷியலாக எஸ்ஆர்பியோட வெப்சைட்டில் மேலே ஸ்க்ரோல் பேஜஸ்லேயும் ஸ்க்ரோல் ஆகுது. கீழே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ரிசல்ட்ஸ் விட்டாங்களோ அதே பேஜில் வந்து நேர்காணலுக்கான ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட். ஸோ இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட் வந்தாச்சு. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் எல்லா விவரமுமே ஹால் டிக்கெட்டில் வந்து இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறேன். எங்கே நீங்கள் வந்து அரைவ் ஆகணும் அப்படின்றது வந்து மேலே வந்து ஸ்க்ரோல் பேஜஸில் வந்து ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் வந்து டீட்டெயிலாக ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து எக்ஸாம் முடிஞ்ச டைமிங்லேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அது சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு டிஸ்கஷனும் வந்து நிறையா பண்ணியிருக்கோம். இன்டர்வியூ எங்கே நடக்குது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நேர்காணல் நடைபெறும் இடம் தோல் தொழில்நுட்ப நிறுவனம், சிஐடி வளாகம், தரமணி, சென்னை. ஸோ தரமணியில் இந்த தோல் தொழிற்சாலை கிட்ட வந்து இந்த இன்டர்வியூ வந்து நடத்துகிறாங்க. இந்திரா நகர் RTS எதிரேன்னு சொல்லி இந்த வென்யூ வந்து இருக்குது. நீங்கள் ஹால் டிக்கெட்லேயும் எங்கே சென்டர் அப்படின்றத வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த டீட்டெயில்ஸ்க்கான வந்துடலாம். ஸோ SRB எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து சொன்னோம் முடித்த பிறகு. ஸோ இவ்வளோ மேக்ஸ் வந்து 70 மேக்ஸ் கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மேத்தமேட்டிக்ஸ் வந்து எப்படி நிறைய தனியார் நிறுவனங்கள், ஸோ தனியார் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து எப்படி தெரிஞ்சது, எக்ஸாமினேஷன் பிஃபோராகவே நிறையா விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதற்கு முன்னதாக கொடுத்துருந்த பேட்டர்னை தாண்டி எந்த விதத்துலையும் எஸ்ஆர்பியோ இல்லை DRB கண்டக்ட் பண்ணுற போர்டு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸஸ் கொஷின்ஸ் வந்து கேட்டது கிடையாது. முதல் முறையாக இத்தனை கொஷின்ஸ் வந்து அவுட் ஆஃப் அப்படி வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷனை நமக்கு வந்து கொடுக்கல. ஸோ மேக்ஸில் வந்து இவ்வளோ தான் கேட்போம் அப்படின்றத கொடுக்கல. அந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவில் இவ்வளோ பர்சன்டேஜு, மித்த சப்ஜெக்டில் இவ்வளோ பர்சன்டேஜுன்றது தான் பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ அதை தாண்டி இது வரைக்கும் இல்லாமல் முதல் முறையாக மேக்ஸ் வந்து அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில், ஏன்னா எக்ஸாமினேஷன் வருஷம் வருஷம் வச்சாங்கன்னா நம்ம இதை பற்றி ஒன்றும் பெருசாக கண்டுக்க போகிறதில்ல. 5 years once, 2-3 years once தான் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படின்றப்ப ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதிகமான இது வந்து எந்த சப்ஜெக்டில் வந்து கேட்போம் அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்கணும். இப்போ TNPSC group 4, group 2, group 1 முதற்கொண்டு எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் கேட்குறோம் அப்படின்றத வந்து இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது எஸ்ஆர்பியில் ஏன் DRB SRB ரெண்டுத்துலேயுமே காமனாக வந்து இந்த சப்ஜெக்டில் அதிகமான இது வந்து நாங்கள் கொடுப்போன்றதை ஏன் கொடுக்கல? ஸோ கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்கல.
வெயிட்டேஜ். ஸோ வெயிட்டேஜ் அப்படின்றது இதில் நாங்கள் அதிகமாக இருக்கோம் இல்லைங்கிறத மாணவர்கள் மத்தியில் தெளிவுபடுத்தலை. ஸோ நிறையா தனியார் போட்டித் தேர்வு நிறுவனங்களில் இந்த மாதிரி 70 மேக்ஸ் அப்படின்றத வந்து ஃபிக்சேஷனாக இருந்தது. 50 மேக்ஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க, மேக்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க அப்படின்றது அவங்களுக்கு மட்டும் எப்படி தெரிந்தது? அதுதான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஸோ இதற்கு வந்து போர்டு வந்து கண்டிப்பாக மாணவர்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி final answer key. So written examination முடிஞ்சது, ஆன்சர் கீ சேலஞ்ச் வந்து பண்ணாங்க. இதுதான் final answer key. So key சேலஞ்சில் வந்து இந்த கேள்விகளுக்கு கீ சேலஞ்ச் பண்ணவங்களுக்கு நாங்கள் வந்து மதிப்பெண்கள் கொடுத்துருக்கோம், இல்லை கொடுக்கல அப்படின்ற விஷயத்த வந்து ஒரு நோட்டாக வந்து கொடுக்கல. டைரெக்டாக செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட்டை மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு இன்டர்வியூக்கான ஹால் டிக்கெட், ஸோ அதனுடைய ப்ராசஸ் அப்படின்றது அடுத்தடுத்து வேகமாக வந்து போயிட்டே இருக்குது. இதற்கு மத்தியில் மாணவர்களுக்கான நிறைய கேள்விகள் அப்படின்றது வருது. ஸோ எல்லாத்தையுமே கடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்கே வாய்ஸ் ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் அப்படின்றதையும் நம்ம வந்து மறந்துடுவோம். ஸோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதற்கான ஒரு சொல்யூஷன் என்ன? ஸோ ஒரு எக்ஸாமினேஷன் நடத்துகிறோம், எழுதுகிறோம், படித்தோம், நம்ம கிடைக்கல அப்படின்றதெல்லாம் இக்னோர் பண்ண முடியாது. ஸோ நிறையா பேர் வந்து சொல்லுவீங்க, அவ்வளோதான் கிடைக்கலன்னா அடுத்தது ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அதை சொல்லியிருந்தவன் தான். ஆனால் இங்கே ஒரு நியாயமான முறையில் ஒரு தேர்வு நடைபெறலை அப்படின்றப்ப அந்த கேள்விகள் வந்து கேட்டு தான் ஆகணும். ஸோ கேள்விகள் கேட்குறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னா மாணவர்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் வரும். இதுக்கு மேலே இதுக்கு ட்ரை பண்ணலாமா, ஸோ இது வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம்லாம் அவங்க வந்து அதில் எக்ஸாமினேஷனே ஃபோக்கஸ் பண்ண வேணாம். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணி எக்ஸாமினேஷன் எழுதிட்டு, நானே பார்த்தேன் கிட்டத்தட்ட வந்து SRB எழுதுகிறப்ப அவுட் ஆஃப் சென்டர்ஸே வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் போட்டிருந்தாங்க. கேப் ஃபெசிலிட்டியோ இல்லை வந்து பஸ் ஃபெசிலிட்டியோ நிறையா இடத்துல வந்து சென்டர்ஸில் வந்து இல்லை. அவங்க சீக்கிரமாக ஒரு நாள் பிஃபோராகவே போய் ரூம் எடுத்து தங்கி, இல்லை ட்ரெயினில் வந்து ஜங்ஷன்லேயே தங்கி அங்கேயே ரெஃப்ரெஷ் ஆகி அவ்வளோ கஷ்டப்பட்டு மாணவர்கள் வந்து தேர்வு எழுதியிருக்காங்க. இந்த தேர்வில் இந்த எக்ஸாமினேஷன் நடந்ததில் நான் இந்த ஸ்கேம் பற்றியும் நான் சொல்லலை. ஸோ ஒரு ப்ராப்பராக இதுதான் வெளிப்படைத்தன்மையாக ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்துனாங்க, இத்தனை கேண்டிடேட்ஸ் வந்து எழுதுனாங்க, இத்தனை பேர் இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க, கட் ஆஃப் இதுதான் அப்படின்றத தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா மாணவர்களும் புரிதலுக்கு வந்து வருவாங்க. இப்போ மார்க் விடுவாங்க, விடாமல் இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக மதிப்பெண்கள் வந்து விடுவாங்க. எப்போ அப்படின்னா ஆஃப்டர் இன்டர்வியூ இதுதான் ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள், இதுதான் வந்து இன்டர்வியூக்கான மதிப்பெண்கள், இவங்களுக்கு இங்கே போஸ்ட்னு சொல்லிட்டு இதே அஃபிஷியல் இதில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இண்டிவிஜுவல் பர்சன் மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். ஓப்பன் அட்டாலாக யாருக்குமே இந்த கேண்டிடேட் இவ்வளோ மார்க்கு இவ்வளோ கட் ஆஃப்ன்றது தெரிஞ்சுக்க முடியாது. அவங்களா சொன்னால் தான் தெரியும். இன்னொரு விஷயம், இதே disability, destitute, widow category, Tamil medium படித்தவங்க இவங்களுக்கான மதிப்பெண்கள் நம்ம வந்து பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் ஓகே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்றது நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா 103 மதிப்பெண்கள், 103 மார்க் வந்து 103 கொஷின்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து டிசபிலிட்டி. ஸோ அவங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களும் இதில் நடக்குது. ஸோ நம்ம எடுத்தோடனே ஃபுல்லாகவே வந்து நடந்துருச்சு, அதனால் வந்து இது வந்து நம்ம பிரேக் பண்ணணும், ரீ எக்ஸாம் வைக்கணுன்ற விஷயத்தில் வந்து நான் சொல்ல மாட்டேன். ஸோ இது மாதிரி வெளிப்படைத்தன்மையாக இருந்தது அப்படின்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம். அவங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ஒரு படித்து எழுதியிருக்கான் அவனுக்கு கிடைக்கிதுன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடுவாங்க. இங்கே எந்த இடத்துல எவ்வளோ பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்றத தெரியணும்ல. ஸோ அது வந்து யார் கேள்வி கேட்குறது? எல்லாருமே வந்து இக்னோர் பண்ணிட்டு போயிடலாமா? நிறைய நானே வந்து விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். எக்ஸாக்டாக நம்ம ராஜாபதி சார் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நான் டிஎன்பிஎஸ்சி லைன் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது சாரை வந்து ஃபாலோ பண்ணுவேன். நடக்கிற விஷயங்கள் முறைகேடுகளை சார் வந்து தெளிவுபடுத்தி சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கேட்டுட்டு கடந்து போயிடுவோம், கடந்து போயிடுவோம்னு எல்லாருமே அந்த ஒரு மனநிலையில் வந்து இருக்கும். ஸோ நான் போட்டப்பையும் இப்போ நீங்கள் பேசுறதுனால என்ன ஆக போகுது, ஸோ இதை மாற்றிடுவீங்களா போயிடுவீங்களான்ட்டு தான் கமெண்ட் வருதே தவிர இது யார் வந்து கேட்குறது? இப்படியே போயிட்டே இருந்தோன்னா என்ன சொல்யூஷன் இது கிடைக்க போகுது அப்படின்றது தான் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் இதுக்கு மேலேயாவது இந்த மாதிரி இப்படி தான் எக்ஸாமினேஷன் நடத்துவோம், ஸோ இதுதான் வந்து பேட்டர்னு அப்படின்ற ஒரு இதுக்காவது வந்து வந்திங்கன்னா மாணவர்கள் வந்து ஒரு இது பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட வந்து இது 1 இயர் கோர்ஸு. ஸோ இந்த ரெகுலரில் படித்தவங்க, கரஸ்பாண்டன்ஸில் படித்தவங்களாம் நான் கம்பேர் பண்ணி பார்க்கல. இந்த டிசிஎம் கோர்ஸ் படிக்கிறதுக்கு 1 இயர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ பைசாவும் கட்டுறாங்க. அப்படின்றப்ப அதற்கான ஒரு ரெஃபரன்ஸோ இல்லை வந்து ஒரு அவங்களுக்கான அந்த நீடுக்கான இது வேணும்ல. இப்போ கோஆப்ரேட்டிவ் படிங்க, கோஆப்ரேட்டிவ் படிங்கன்னு சொல்கிறத தாண்டி இப்போ கோஆப்ரேட்டிவ் எதுக்கு படித்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. வெயிட்டேஜ் நீங்கள் வந்து மேக்ஸில் கொடுக்குறீங்கன்னா கோஆப்ரேட்டிவ் கோர்ஸே தேவையில்லையே, அவங்க அதுக்கு பிறகு கூட கோர்ஸை வந்து படிச்சுக்கலாம். ஸோ கோர்ஸுக்கும் இந்த எக்ஸாமினேஷனுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி கேள்வி கேட்டு வச்சுருக்கீங்க. ஸோ அதுதான் இங்கே மாணவர்களுடைய பெரிய ஆதங்கமாக இருக்குது. மேக்ஸ் கேட்க வேணாம்னு சொல்லலை, அதேமாதிரி வெயிட்டேஜ் கொடுக்குறதுல சொல்கிறேன். வெயிட்டேஜ் வந்து இப்போ 70% கோஆப்ரேட்டிவ்லேருந்து கேட்டிருக்கணும். ஏன்னா பேசிக்காக வந்து 10 சப்ஜெக்ட் இருக்குது. அதில் 10 சப்ஜெக்ட்டும் மேக்ஸ் இல்லாமல் கம்ப்யூட்டர் பேப்பர் இருக்குது, கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இருக்குது, ஆடிட்டிங் இருக்குது, அக்கௌண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து மேலாண்மை, கூட்டுறவு மேலாண்மை இருக்குது, பேப்பர் இருக்குது, மேனேஜ்மெண்ட்டு அந்த பேப்பர் இருக்குது. ஸோ இவ்வளோ சப்ஜெக்ட் வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து மேக்ஸுக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்ததுக்கான காரணம் என்ன? ஸோ சிலபஸில் இந்த மேக்ஸில் வந்து நாங்கள் கேட்போன்றது சொல்லியிருக்கீங்க. கொஷின் பேட்டர்னுக்கும் சிலபஸுக்கும் எந்த ரிலேட்டடும் இல்லாமல் இருக்குது. ஸோ இதெல்லாம் யார் தான் கேட்குறது? நீங்கள் விடுங்க, இந்த எக்ஸாமினேஷன் நடந்துருச்சு, இந்த கொஷின் பேட்டர்னுக்காவது வருவோம். கொஷின் பேட்டர்ன் இப்படி இருக்குது, கொஷின் அவுட் பண்ணிட்டாங்க, அது இதுன்னு பேப்பரில் நியூஸ்லலாம் கொடுத்ததெல்லாம் தாண்டி இந்த பேட்டர்னுக்கும் எக்ஸாமினேஷனுக்கும் என்ன சம்மந்தம்? அதை யார் கிளாரிஃபை பண்ணுறது? டாப் மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணிட்டாங்க, அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, நான் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாக சப்ஜெக்ட் வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நீங்களே ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சிலபஸ்லுக்கும் இவங்க கேட்டிருந்த எக்ஸாமினேஷன் கொஷின்ஸ்க்கும் பர்ஃபெக்டாக இருந்துச்சு சார், ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை பற்றி வாய்ஸ் ரைஸ் பண்ண வேணான்னு சொல்கிறீங்கன்னா கம்பேர் பண்ணி கரெக்டாக இந்த வீடியோவோட சொல்லுங்கள். இப்போ போன தடவைலாம் வந்து நம்ம கொஷின் அனாலிசிஸே பண்ணியிருந்தோம். இந்த சப்ஜெக்டில் ஒருத்தர் கொஷின் கேட்டிருக்காங்க, இது வந்து இப்படி வந்துச்சு அப்படின்றத நம்ம சொன்னோம். இந்த தடவை அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா? யாருமே வீடியோவும் போடல. நாம் வந்து ஒரு புக்ஸ் கொடுத்தோம், சேல்ஸ் பண்ணோம், டெஸ்ட் பேட்ச் விற்றோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு ஒரு வீடியோவும் நம்ம வீடியோ செக் பண்ணி பாருங்கள். எங்கெல்லாம் வந்து எக்ஸாமினேஷனில் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்குதோ இல்லை வந்து ஒரு இது பண்ணுதோ வாய்ஸ் வந்து நம்ம ரைஸ் பண்ணுறோம். அது மாதிரி தான் இருக்கணுன்றதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக யாருமே வந்து ஒரு முறைகேடு பண்ணிவிட்டு ஈஸியாக தப்பிச்சிட முடியாது. ரொம்ப நாள் கழிச்சே மாட்டலாம். ஸோ அதனால் இது வந்து ஈஸியாக கடந்துருவோம், அது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு யாரும் இருக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நகராட்சி நிர்வாகம் எடுத்துக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அது போஸ்டிங் போட்டு கிட்டத்தட்ட வந்து 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது. 3 மாத சம்பளம்லாம் வாங்கிட்டாங்க அந்த எல்லா கேண்டிடேட்டுமே. ஸோ நாளைக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம். 1 இயர் ஆகணும். ஒரு அரசு பணிக்கு நீங்கள் போயிட்டிங்கன்னா உங்களுடைய கன்ஃபர்மேஷனுக்கு வந்து 1 இயர் வேலிடிட்டி இருக்குது. அந்த 1 இயர்க்குள்ளார என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக நம்ம அந்த ஸ்கேம் பண்ணி தப்பிச்சிட்டோன்னு மட்டும் தயவு செஞ்சு நினைக்க வேணாம். ஸோ யார் வேணாலும் எப்போ வேணாலும் இந்த ஒரு விஷயத்தில் இது பண்ணியிருந்தாங்க, தவறு பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக மாட்டுவாங்க. ஸோ அதனால் இந்த இன்டர்வியூவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவங்க, சரியான நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ஸ்கோர் பண்ணியிருக்கவங்க இன்டர்வியூ நல்லா பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்டர்வியூக்கான கைடன்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ யாரோ தப்பு பண்ணிட்டாங்கன்றதுனால எல்லோரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுலையும் நம்ம தெளிவாக இருக்கோம். அதனால் இந்த இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு என்ன கைடன்ஸ் நம்மளால் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக நம்ம வந்து யூடியூப்பில் வந்து கொடுக்குறோம். ஸோ நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இன்டர்வியூக்கான டைமிங்கு, டேட் எல்லாமே அடுத்த வீடியோவில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நம்மளே வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டிஆர்பியினுடைய ரிசல்ட்ஸும் விரைவில் வெளியிடப்படும். டிஆர்பியினுடைய ரிசல்ட்ஸும் எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய அடுத்த கட்ட அப்டேட் நகர்வுகள் எப்படி இருக்குன்றதையும் டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.